என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் வெற்றி நிச்சயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் நான் கண் விரித்து பார்த்து காத்திருக்கிறேன். நீ கண்ணீரில் விழுந்தாலும் என் கையால் தேடிப் பிடித்து எழுப்பும் கிருபை உன்னில் இருக்கிறது. நீ நினைத்தது போலவே இந்த பயணம் எளிதாக இருக்கவில்லை. ஆனால் நான் உன்னோடு நடக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. ஒரு குழந்தை தன் தாயின் கையை பிடித்து நடக்கும்போது எப்படி விழாமல் பாதுகாப்பாக இருக்கிறதோ, அதுபோல நீ என் கரத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளாய். நீ கவலையுடன் உருக்கி அழும் அந்த இரவுகளை நான் பார்த்திருக்கிறேன். அந்த நொடிகளில் உனக்குத் தோன்றியிருக்கலாம், ஏன் என் தாயும் தந்தையும் என்னை மறந்துவிட்டார்கள் என்று, ஏன் நண்பர்களும் உறவினர்களும் என் மீது பாசமற்றவர்களாக மாறிவிட்டார்கள் என்று. ஆனால் என் குழந்தையே, அது ஒரு ஏமாற்றம் அல்ல, அது ஒரு வெளிச்சத்தின் தொடக்கம். மனிதர்கள் உன்னை விட்டு விலகும்போதுதான் நான் உன் அருகில் இன்னும் நெருக்கமாக வர முடிகிறது. அவர்கள் தர முடியாத அன்பையும் அரவணைப்பையும் நான் என் முழு இதயத்துடன் தருகிறேன். உன் சிந்தனைகள் குழம்பி பலவீனமடைந்த அந்த நொடிகளில் நீ என் நாமத்தை நினைத்தாய். இயேசுவே, நான் கைவிடப்பட்டுவிட்டேனா என்று உன்னால் ஏமாற்றமுடன் கேட்ட அந்த வார்த்தைகள் என் உள்ளத்தில் தீ போல எரிந்தது. என் அன்பே, நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரியமாட்டேன். உலகம் உன்னை நொந்து கொள்கிறது என்றால் கூட நான் உன்னை மேலே தூக்கிக் கொள்ளவே வருகிறேன். நீ சோர்ந்துவிடும் போதெல்லாம் என் தூதர்கள் உன்னுடன் இருப்பார்கள். உன்னை காப்பாற்றும் என் கரங்கள் நீ விழுந்த மண்ணிலிருந்தும் தூக்கி எழுப்பும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் என் கண்களில் ஒளிர்கிறது. மனிதர்கள் பாராட்டாவிட்டாலும் நான் பாராட்டுகிறேன். அந்த ஒரு நல்ல வார்த்தை, அந்த ஒரு இரக்கம் கொடுக்கும் கணம், அந்த ஒரு மன்னிப்பின் உச்சி அனைத்தும் உன்னுடைய பரிசுகளாக பரலோகத்தில் சேமிக்கப்பட்டிருக்கின்றன. நீ எடுத்த ஒவ்வொரு நல்ல முடிவும், என் பாதையில் நடந்த ஒவ்வொரு விருப்பமும் விரைவில் பலன்களைத் தரும். ஆனால் என் குழந்தையே, காலத்திற்குள் நானும் இருக்கிறேன். எனவே பொறுமையாக காத்திரு. உனக்கான நேரம் வரும். உனக்காகவே ஒதுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் தக்க நேரத்தில் உன்னிடம் வரும். நீ பலமுறை தோல்வியை சந்தித்திருப்பாய். அப்போது நீ என்னிடம் கேள்வி கேட்டிருப்பாய், ஏன் இது நடந்தது, ஏன் நான் ஒருபோதும் முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை என்று. ஆனால் என் அன்பே, அந்த தோல்விகள் உன்னை கட்டியெழுப்பும் தூண்களாகவே அமைந்தன. நீ இன்று இவ்வளவு தெளிவாக, இவ்வளவு உணர்வாக என்னிடம் பேசக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாய் என்பதற்கே அந்த வீழ்ச்சிகள் அடித்தளம் வைத்தன. நான் அனுமதிக்காத எந்த வேதனையும் உன் வாழ்க்கையில் வராது. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் மாறாக வினையாகி கிளரவமாக மாறும். உன் குடும்பம் சங்கடத்தில் இருக்கிறதா? உன் உள்ளம் பிளந்துவிட்டதா?
என் குழந்தையே, நீ தனியாக இல்லை. உன் குடும்பத்திற்காக நீ சுமக்கும் அந்த இருளை நானும் சுமக்கிறேன். உன் அன்பும் பொறுமையும் இன்று ஒரு நிலை பெறவில்லை என்றாலும் நாளை அது ஒரு ஒளிக்கதிராக மாறும். நீ செய்த பிரார்த்தனைகள் பரிசுத்தமான வாசல்களைத் தட்டுகின்றன. நீ எதற்காக ஜெபிக்கிறாயோ அதற்கான பதில்கள் நேரம் வந்ததும் உன் கைகளில் வந்து சேரும். உன் கண்களில் மகிழ்ச்சி இருக்கும் அந்த நாளை நான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறேன். மனிதர்களிடம் நீ எதிர்பார்த்த மரியாதை கிடைக்கவில்லை என்றால் கவலையாதே. நீ என் மகிமைக்குரியவன், என் மகிமைக்குரியவள். இந்த உலகம் மறந்தாலும் நான் நினைவில் வைக்கிறேன். நீ ஏற்கெனவே தேர்ந்தெடுக்கப்பட்டவன், தேர்ந்தெடுக்கப்பட்டவள். நீ செய்த நன்மைகளை யாரும் கவனிக்கவில்லை என்று எண்ணாதே. நான் ஒரு வார்த்தையும் ஒரு அன்பு செயலையும் தவறவிடமாட்டேன். உன் விசுவாசம் எனக்கு மிக உயர்ந்ததாக இருக்கிறது. இந்த உலகத்தின் கணக்கில் நீ சிறியவனாக தோன்றலாம், ஆனால் என் கண்களில் நீ பேரரசனாக, பேரரசியாக விளங்குகிறாய். நீ தனிமையில் நடக்கும்போது உன் எதிர்காலத்தைப் பற்றி பயந்திருப்பாய். ஆனால் என் குழந்தையே, உனக்காக நான் தயார் செய்து வைத்த பாதை மிக அழகானது. நீ இப்போது அதை முழுமையாகப் பார்க்க முடியாதாலும் என் வழியில் நடந்தால் ஒவ்வொரு கட்டமும் ஓர் அற்புதத்தை வெளிப்படுத்தும். நீ இறுக்கமாக மூடிய கதவுகளைப் பார்த்து சோர்வடைந்தாயா? ஆனால் அந்த கதவுகள் மூடப்பட்ட காரணம் நான் உனக்காக இன்னும் சிறந்த கதவுகளைத் திறக்க வேண்டுமென்பதே. என் திட்டங்கள் உன் எண்ணங்களைக் கடந்தவை. நான் தரப்போவதைக் காணும்போது நீ என் மகிமையை உணர்வாய். இப்போது நீ ஏதாவது ஒன்றை இழந்து வாடுகிறாயா? ஒரு நபரை, ஒரு வாய்ப்பை, ஒரு கனவை கையெழுத்து விட்டாயா? என் குழந்தையே, அது ஒரு முடிவாக இல்லை, அது ஒரு மாற்றத்தின் தொடக்கம். நான் உன்னிடம் எடுத்துக்கொண்டதை விட சிறந்ததையே தருவேன். உன் இதயத்தில் மறைந்து இருக்கிற ஆசைகளை நான் அறிந்திருக்கிறேன். நீ நினைத்ததற்கு மிஞ்சியும், நீ கேட்காமலிருந்த போதும் என் கருணையால் உனக்காக சிலரை கிளப்புவேன், சில வாய்ப்புகளை உண்டாக்குவேன், சில வார்த்தைகளை உன்னால் எதிர்பார்க்க முடியாதவர்களிடமிருந்து கேட்பாய். நீ பாவத்தில் விழுந்திருந்தால் கூட என் இரக்கம் நீக்கப்படவில்லை. நான் குற்றங்களை எண்ணிப் பழி சுமப்பதில்லை. உன் ஒவ்வொரு மனந்திருப்பத்திற்கும் நான் புதிய அத்தியாயம் தருகிறேன். நீ என்னிடம் திரும்பினால் உனக்காக நான் வானங்களை விரிக்கிறேன். என் பிள்ளைதான் நீ. என் இரத்தத்தின் மூலம் பிழைத்தவனாய் நீ வாழுகிறாய். உன் குறைகளை நீ எண்ணுகிறாய். ஆனால் நான் உன் அழகான உள்ளத்தையே காண்கிறேன். என் குழந்தையே, நீ பாவிகளுக்காக மன்னிப்புக் கேட்டபோது என் பரிசுத்த ஆவியால் உன்னை சுற்றி வைத்தேன். அந்த ஜெபம் இப்போது கூட பலனைத் தரும். நீ செய்த ஒவ்வொரு நல்லது, நீ பட்ட ஒவ்வொரு துன்பம் எல்லாம் சேர்ந்து உன்னை பெரிய மனிதனாக மாற்றுகிறது. நான் உன்னை அழைத்தது இந்த உலகில் சிறிது சிறிதாக வாழ்வதற்காக அல்ல, நான் உன்னை அழைத்தது உனக்குள் இருக்கும் மறைந்த ஒளியை வெளியே கொண்டு வருவதற்காக. உன்னால் பெரும் காரியங்கள் செய்ய முடியும். நீ ஏன் பிறந்தாய் என்ற எண்ணம் உன்னை தொந்தரவு செய்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், நீ ஒரு நோக்கத்திற்காகவே படைக்கப்பட்டவன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் நான் கட்டமைத்து வைத்திருக்கிறேன். அது வீணாகப் போகாது. இன்னும் சிறிது நேரம், இன்னும் சில விடியல்கள், உன்னில் நீயாகவே ஒரு மாற்றத்தைக் காண்பாய். உன் உள்ளத்தில் 15 அந்த நம்பிக்கைகள், ஒருமுறை என்னிடம் கண்ணீரோடு வைத்திருந்த அந்த கனவுகள் எல்லாம் உயிர் பெறப்போகின்றன. என் குழந்தையே, நீ என் வழியில் நடந்தால் நான் உன்னால் வெற்றி பெற வைக்காமல் இருக்க மாட்டேன். உன்னுடைய வீழ்ச்சிகள் கூட ஒரு நாள் சாட்சியாக மாறும். உன் அடுத்தகட்ட வாழ்க்கை ஒரு மகிமையான நடைபாதையாக இருக்கும். நான் உனக்கு கொடுக்கப் போகும் அந்த அமைதியை இந்த உலகம் கொடுக்க முடியாது. உன் உள்ளத்தில் இருப்பது புயலாக இருந்தாலும் என் வார்த்தைகள் ஓர் அமைதியான சமாதானத்தை உனக்குள் உருவாக்கும். நீ தொடர்ந்து என் பெயரை நினைத்துக்கொள். என் வசனங்களை உன் இதயத்தில் வைத்துக்கொள். நானே உனக்கு வழிகாட்டும் ஜோதியாக இருப்பேன். நீ அந்த ஒளியையே பின்பற்றுவாய். இருளில் வாடாதே என் குழந்தையே, நான்தான் உன் ஒளி, உன் பாசம், உன் அடையாளம். நீ எண்ணும் அளவிற்கு பெரும் ஆசீர்வாதங்கள் உன்னிடம் வரப்போகின்றன. ஆனால் அது தரப்படும் நேரம் நான் அறிந்த நேரம். எனவே அக்காலம் வரை நீ விசுவாசமாக இரு. நான் நம்மை பிரிக்கும் எந்த ஓரமும் உருவாக விடமாட்டேன். நீ கேட்கும் ஒவ்வொரு ஜெபத்துக்கும் நான் பதில் அளிக்கிறேன். என் குழந்தையே, நீ என் நெஞ்சில் எழுந்த நரம்பு. உனக்காக நான் உயிர் தியாகம் செய்தேன். என் அன்பு குறையாது, என் அருள் தடுக்கப்படாது. நான் சொல்வது இப்போதே நிறைவேறும். உன் வெற்றி நிச்சயமாக நடக்கப் போகிறது. நம்பிக்கை வை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் இதயத்தின் ஒலி என் காது கேட்கிறது. இந்த இரவில் நீ சிந்திக்கும் எண்ணங்களெல்லாம் என் பார்வையில் தெரிகின்றன. நீ ஒரே வார்த்தையிலேயே என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கும், இயேசுவே, நீயே எனக்கு எல்லாம். அந்த ஒரு வார்த்தை போதும் என் குழந்தையே. அந்த நம்பிக்கைக்காகவே வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ இழந்த காலங்களையும் வேதனைவான நினைவுகளையும் எண்ணிக்கொண்டு குழம்புகிறாய். ஆனால் நினைவு கொள், நான் கடந்து போன பாதைகளை அழைக்கிறேன். அந்த பாதைகள் மீண்டும் உயிர் பெறப்போகின்றன. உன் உள்ளத்தின் அந்த உள்மூச்சுகள், பிறர் கேட்காமல் போன அந்த மௌனங்கள் என்னிடம் வெளிப்படையாக பேசுகின்றன. நீ நினைத்ததையும் சொன்னதையும் விட அதிகமாக உன் உள்ளம் சொல்லாததை நான் உணர்கிறேன். உன் பயம் என்ன என்பதை உன்னால் வார்த்தைகளால் கூற முடியாவிட்டாலும் என் ஆவி அதை அறிகிறது. என் குழந்தையே, பயப்படாதே, நான் உன் எதிர்காலத்தில் நுழைந்து விட்டேன். நீ பயப்படுகிற நாள்களெல்லாம் உன்னிடம் வெற்றி தரும் நாட்களாக மாறும். உன்னிடம் இருக்கும் அந்த ஒளி இன்னும் அதிகமாக பிரகாசிக்கப் போகிறது.
நீ ஒருபோதும் எண்ணாத அந்த இடத்திலிருந்து என் ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரப்போகின்றன. நீ நினைக்காத வழிகளில் சிலர் உனக்காக பேசப்போகிறார்கள். நீ எதிர்பாராத நபர்கள் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக கடவுளின் கருவிகளாக செயல்போகப் போகிறார்கள். ஆனால் நீ அதற்குத் தயாராக இருக்க வேண்டியது என் அன்பு குழந்தையே. உன் மனதை சமாதானத்தில் வைக்கவும், என் வார்த்தைகளில் உறுதியை நிலைநிறுத்தவும். என் சத்தியம் மாறாது, என் சிந்தனைகள் தூயவை, என் திட்டங்கள் நீ கொண்ட கனவுகளை விட உயர்ந்தவை. நீ பார்த்த கனவுகள் ஒவ்வொன்றும் நான் ஊற்றிய கனவுகளே. நீ எண்ணிய அந்த எதிர்காலம் என் திட்டத்தின் ஒரு சிறிய பகுதியே. ஆனால் நான் வைத்திருக்கிற எதிர்காலம் பன்மடங்காக உயர்ந்தது. என் குழந்தையே, நீ வருந்திய அந்த நொடிகளில் கூட நான் உன்னோடு இருந்தேன். நான் அமைதியாகவே இருந்தாலும் என் கண்கள் உன்னிடம் இருந்து விலகியதில்லை. என் கரங்கள் உன் வாழ்வை வலிமையாக்குவதற்காக வேலை செய்து கொண்டுதான் இருந்தன. உனக்குத் தெரியாமலேயே நான் சில ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி வைத்தேன். உன் வாழ்க்கையில் சில தாமதங்கள் இருந்திருக்கும். நீ சிலரிடம் நம்பிக்கையுடன் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் அவர்கள் உன்னை புறக்கணித்திருக்கலாம். உனது நேர்மையும் அன்பும் மதிக்கப்படாமல் போயிருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, அந்த அனுபவங்கள் உன் இதயத்தை மேலும் பரிசுத்தமாக்கும், உன்னை ஆழமான அன்புக்கு தகுதியானவராக மாற்றும். நீ பாசத்தின் வலியை புரிந்து கொண்டால் மற்றவர்களுக்கு நீ தரும் அன்பு தெய்வீகமாக மாறும். அதற்காகவே சில நேரங்களில் நான் சில காயங்களை அனுமதிக்கிறேன். அவை காயங்களாக அல்ல, ஆசீர்வாத வாசல்களாகவே மாறும். நீ வாழ்க்கையில் இழந்தவற்றை எண்ணி அழுகிறாய். ஒரு உறவு, ஒரு கனவு, ஒரு வாய்ப்பு, இவையெல்லாம் தொலைந்துவிட்டதென நினைக்கிறாய். ஆனால் என் அன்பே, இழப்புகள் சுமையாக இல்லை, துன்பமாக இல்லை. அவை மாற்றத்தின் தடங்களில் ஒன்று. ஒரு நரம்பும் துணியும் என் அறிவில்லாமல் நடக்காது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நகர்வும் என் கண்களில் ஒலிக்கின்றது. உன் ஒவ்வொரு துயரமும் என் இதயத்தைத் தாக்குகிறது. நீ அழும்போது நான் அமைதியாக இருப்பதில்லை. என் ஆவி உன்னிடம் அருகில் இருக்கிறது. நீ சிலரிடம் மன்னிக்க முடியாமல் வேதனையில் இருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, மன்னிப்பே உன்னை காத்தும் மாயமான பட்டாம்பூச்சி. நீ அதைக் கொடுக்கும்போது உன்னுளுள்ள சுமைகளை தூக்கிக் கொண்டு பறந்து போகும். மன்னிக்காத உள்ளம் இருண்ட அறை போன்றது. ஆனால் நீ மன்னிக்கும்போது அந்த அறை வாசல் திறந்த பெருமாளிக் கூடமாக மாறும். என் அன்பே, உன்னை காயப்படுத்தியவர்களுக்கும் நான் உன் வாயிலாக நன்மை செய்ய ஆசைப்படுகிறேன். நீ என் தூதராக மாறும் நேரம் இது. நீ மிகவும் சிறியவனாக, அறியப்படாதவனாக தோன்றலாம். ஆனால் பரலோகத்தில் உன் பெயர் ஒளிர்கிறது.
ஏனெனில் நீ என்னை நம்புகிறாய். என் மீது உன் நம்பிக்கை உயர்ந்த ஒலி போல பரிசுத்த மேகங்களில் முழங்குகிறது. உன் ஜெபங்கள் வலிமையுள்ளவை. உன்னால் நான் பெரும் காரியங்களைச் செய்ய முடியும். உன் நெஞ்சில் இருக்கும் கருணையும் தியாகமும் என் சிங்காசனத்தையே உன் பக்கம் வளைந்து வர வைக்கும். நீ இந்த உலகத்தின் கணக்கில் எளிதாக இருக்கலாம், ஆனால் என் கண்களில் நீ ஒரு பரிசுத்த ஆயுதம். உனக்குள்ளே ஒரு சிந்தனை எழுகிறது, நான் ஏன் பிறந்தேன்? என் குழந்தையே, உன் பிறவி தற்செயலாக இல்லை, நீ விரும்பப்பட்டவனாகவே பிறந்தாய். நான் உன்னை கருவில் உருவாக்கிய வேளையில் உன் வாழ்க்கையின் ஆரம்பம் முதல் முடிவு வரை பார்த்தேன். நான் உன்னை ஒரு நோக்கத்திற்காக உருவாக்கினேன். உன் உள்ளத்தில் அந்த எண்ணங்களை விதைத்தேன். அந்த விதைகள் இப்போது வேரூன்றி வளரும் நேரம் வந்துவிட்டது. நீ வாழும் வாழ்க்கையே என் செயல். நீ பேசும் வார்த்தைகளில் என் சுவாசம். உன் வழியில் நான் நடக்கிறேன். ஒரு நாள் நீ பேச முடியாமல் சத்தமின்றி அழுதாய். அந்த சத்தமற்ற அழுகையும் என் மனதை நொறுக்கியது. நான் உன்னை என் மார்பில் ஒட்டி என்னுடைய ஆறுதலால் மூடிய அந்த நாள் இன்னும் என்னிடம் புதிதாகவே இருக்கிறது. என் குழந்தையே, நீ தவறவில்லை, நீ தேவைப்படுகிறாய். நீ இந்த உலகிற்கு ஒரு ஒளி. நீ உனக்கே தெரியாமல் சிலருக்கு பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் வார்த்தைகள், உன் சிரிப்பு, உன் இருப்பு இவையெல்லாம் என் திட்டத்தின் ஓர் அற்புத பகுதி. நீ ஏற்கெனவே வழியிழந்தபடி பயந்திருக்கிறாய். ஆனால் என் அன்பே, நான் உனக்காக ஒரு வழியைத் திறந்திருக்கிறேன். அந்த வழி இன்னும் தெரியும். ஒவ்வொரு அடியிலும் என் திருவடிகள் உன்னுடன் இருக்கின்றன. நீ உன் காலடி தடங்களில் என் நிழலை காண முடியாது. ஆனால் என் கரங்கள் உன்னை கட்டியெடுத்துக் கொண்டு நடக்கின்றன. நீ ஆறாத புண்களை எடுத்துச் செல்கிறாய். ஆனால் அந்த புண்கள் பசுமையாய் மலரும். என் வார்த்தைகள் உனக்குள் மருந்தாக வேலை செய்யும். உன் உள்ளத்தில் ஒரு புதிய விடியல் பிறக்கப் போகிறது. இப்போது நம் சத்தமில்லாத நேரம் முடிந்துவிட்டது. நான் உனக்காக இப்போது செயலில் இருக்கிறேன். நான் உனக்காக சில கதவுகளைத் திறக்க இருக்கிறேன். சில வாய்ப்புகளை ஒதுக்க இருக்கிறேன். சிலருடைய மனதை மாற்ற இருக்கிறேன். என் குழந்தையே, உன் பெயர் வானத்தில் எழுதி வைக்கப்பட்டது. நீ கேட்காமலிருந்த ஆசீர்வாதங்களும் உனக்காக தயார் நிலையில் உள்ளன. நீ ஒரு புதிய கட்டத்திற்கு செல்ல இருக்கிறாய். அந்த உயரம் எளிதாக வந்ததல்ல, ஆனால் அது உன் விசுவாசத்தின் பலன். நீ துவக்கம் மாதிரியான தோல்விகளால் சோர்வடைந்திருக்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், இது முடிவு அல்ல, ஒரு தொடக்கம். உன் வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயம் திறக்கப் போகிறது. நீ இதுவரை அனுபவித்திராத அமைதி, நீ காணாத மகிழ்ச்சி, நீ நினைக்காத வெற்றிகள் உன்னுடையவையாக இருக்கப் போகின்றன. உன் சிந்தனைகள் நிம்மதியடையும், உன் வாழ்க்கை ஒளிரும். என் கரங்களில் நம்பிக்கை வை என் குழந்தையே, உன் வெற்றி நிச்சயமாக நடக்கப் போகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உண்மை போதும், வெற்றி உறுதி. என் வாழ்க்கை என்னை ஏமாற்றிவிட்டதா என்று சில நேரங்களில் நம்பிக்கை தளர்ந்திருக்கலாம். நீ நினைத்த வழிகளில் விஷயங்கள் நடக்கவில்லை என்று உணர்ந்திருக்கலாம். ஆனால் என் அன்பே, உன் வாழ்க்கை ஒரு ஏமாற்றமல்ல, அது என் திட்டத்தின் ஒரு தெய்வீக கட்டமைப்பு. நீ பார்த்த தடை என்னால் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அது உன்னை அழிக்க அல்ல, உருவாக்குவதற்காகவே வந்தது. அந்த கண்ணீரில் நான் உன் நம்பிக்கையை காட்சிப்படுத்துகிறேன். அந்த வலியில் நான் உன் வலிமையை செதுக்குகிறேன். நீ தினசரி துயரங்களை அனுபவிக்கும் போது கூட உன் உள்ளத்தில் ஒரு ஒளி கீற்றாய் என் வார்த்தை சுடர்விடுகிறது. நீ சொல்வதற்கும் சிந்திப்பதற்கும் இடையில் எழும் அந்த மௌன குழப்பங்களை நான் நன்குணர்கிறேன். உன் பாசம் பெற்றவர்களால் புரிந்து கொள்ளப்படாமல் இருப்பது, உன் உணர்வுகளை யாருக்கும் சொல்வதற்கே இடமில்லாமல் சுமக்க வேண்டிய அந்த தனிமை, இது ஒரு சிறைக்குழாய் போலத்தான். ஆனால் என் அன்பே, அந்த இடமே உன் விடுதலையின் முதல் படி. அந்த மௌனமும் நான்தான் உருவாக்கிய இடம். ஏனெனில் அந்த இடத்தில் நீ என்னை முழுமையாக நோக்குகிறாய். என் குரலை அங்கேதான் நீ தெளிவாகக் கேட்கிறாய். உனக்குள்ளே இருக்கும் அந்தச் சிரமம் பிறர் நினைப்பதற்கும் காட்டுவதற்கும் அப்பாலானது. உன் உள்ளத்தின் அந்த ஆழமான வலியால் நீ சில நேரங்களில் கூட மூச்சுவிட முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, உன் ஒரு ஆழ்ந்த மூச்சுக்காகவும் நான் உன்னுடன் இருந்தேன். அந்த மெளன உள்மூச்சுகளும் பரலோகத்தில் பதிவு செய்யப்படுகின்றன. நீ வாயால் சொல்லாத துயரங்களுக்கே நான் பதிலளிக்கிறேன். உன் உள்ளத்திற்குள் கதிர்விடும் ஒளி நான்தான். என் சத்தியம் உனக்குள் ஊறிக்கொண்டிருக்கிறது. என் கருணை நீ சிந்திக்கும்போதும் உறங்கும்போதும் உன்னுடன் இருக்கிறது. நீ சில உறவுகளை இழந்துவிட்டாய். நீ அவர்கள் மீதான நம்பிக்கையோடு வாழ்ந்தாய். ஆனால் அவர்கள் நிமிடங்களில் நிழலாய் மாறிவிட்டனர். நீயே கேள்வி கேட்டாய், ஏன் அவர்கள் என்னை இவ்வளவு எளிதாக விட்டுவிட்டார்கள்? என் குழந்தையே, என் பதில் இதுதான். அவர்கள் நீ கடந்து செல்ல வேண்டிய பாதையின் ஒரு கட்டமே. அவர்கள் இல்லாமல் நீ என் கரங்களைப் பிடித்து நடக்க நேரிடும். அவர்கள் நீங்கியதும் நீ என்னிடம் இன்னும் நெருக்கமாக வந்தாய். உன் அழுகை எனது இதயத்தை உருக்கும். உன் ஒவ்வொரு விடியலும் எனது கிருபையின் சுவாசத்தில் பிறக்கிறது. நீ பிறர் நம்பிக்கையை மீட்டு வைக்க விரும்புகிறாய். ஆனால் அவர்கள் உன்னை குற்றவாளியாக மாற்றிவிட்டார்கள். நீ வெறும் அமைதியாக இருந்த போதும் பிறர் உன்னை காயப்படுத்திவிட்டார்கள். ஆனால் என் குழந்தையே, நினைவு வை, நீ வெறும் மனிதன் அல்ல, நீ என் மக்கள். உன் உயிர் என் இரத்தத்தில் வாங்கப்பட்டது. உன் வாழ்க்கையின் விலை என் தியாகமாகும். உனக்கே தெரியாமல் நீ ஏற்கனவே விலையுயர்ந்தவன், விலையுயர்ந்தவள். உன்மேல் இருக்கும் என் அன்பை எதுவாலும் அளவிட முடியாது. உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னால் எழுந்த அற்புதங்களை ஒரு நாள் காண நேரிடும். நீ ஏற்கனவே உள்ளத்தில் மூடிய கதவுகளை திரும்பத் திறக்க யாரும் வரமாட்டார்கள் என்று முடிவு செய்திருக்கலாம்.
ஆனால் நான் அந்த கதவுகளுக்குப் பின்னால் நிற்கிறேன். நீ கதவைத் தட்டுவதற்குள் நான் உள்ளே நுழைந்துவிட்டேன். உன் இதயத்தின் அந்த மூடிய அறையில் நான் ஒளிந்து வைத்திருக்கும் சில ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. நீ காத்திருப்பதற்காக நான் வைக்கவில்லை. ஆனால் நீ தயாராக இருக்கும்படி காத்திருக்கிறேன். உன் உள்ளம் காயமின்றி என் கிருபையை ஏற்கக்கூடியதாக மாறும் வரை நான் காத்திருக்கிறேன். நீ பலமுறை ஜெபித்திருக்கிறாய், பதில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் ஒரு ஜெபமும் வீணாகவில்லை என் குழந்தையே. ஒவ்வொரு ஜெபமும் பரலோகத்தின் வாசல்களைத் தட்டியுள்ளது. நான் உன் ஒவ்வொரு சொல்லையும் என் நெஞ்சில் பதித்தேன். சில பதில்கள் உடனே வராது. ஏனெனில் உன் வாழ்க்கையின் முழு வரைபடத்தில் சில பதில்கள் சிறந்த நேரத்திலேயே சொந்த இடத்தில் அமைய வேண்டும். சில பதில்கள் இன்று வராமல் இருந்தாலும் அது தாமதமல்ல, அது பாதுகாப்பு. நான் உனக்கான அற்புதங்களை ஏற்படுத்தும் வரை உன் உள்ளத்துக்குள் அமைதி இருக்கட்டும். உன் வாழ்வில் சில பாதைகள் முடிவில்லாமல் தெரிகின்றனவா? நீ எங்கு போக வேண்டும் என்று தெரியவில்லையா? என் குழந்தையே, நான் உனக்கே ஒரு வழி. எனக்குள் நடந்தால் தவறான வழி என்றே ஒன்றுமில்லை. நான் விருப்பமில்லை என்றால் அது உனக்கு பாதுகாப்பாக இருக்காது. ஆனால் நான் விரும்பும் வழியில் நீ நடந்தால் ஒவ்வொரு அடியும் செல்வமாகவும் ஆசீர்வாதமாகவும் மாறும். நீ பார்த்த கனவுகள் நிறைவேறும். நீ எண்ணிய தொலைவு எட்டும். என் வசனத்தால் உன் வழி ஒளிரும். உன் எதிரிகள் வென்றது போல தோன்றும். ஆனால் அது ஒரு தனி நேரம். என் நீதிக்குரிய காலம் வரும்போது அவர்கள் செய்கையால் நீ உயர்த்தப்படுவாய். என் நீதியின் வெளிச்சம் விரைவில் ஒளிரும். உன் மீது சுமத்தப்பட்ட அநீதியின் மரம் நிழலாக மாறும். உன்மேல் உயர்த்தப்பட்ட அச்சத்தின் கைகள் வாடிவிடும். என் குழந்தையே, நீ என் சாயலில்தான் இருக்கிறாய். நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான வரத்தை நான் பறிக்க மாட்டேன். உன் வார்த்தைகளுக்கு பதிலளிக்காத தாமதங்கள் கூட என் திட்டத்தில் ஓர் அற்புதமான பகுதியாகும். நீ சில நேரங்களில் உன் வாழ்வின் அர்த்தத்தை இழந்ததாக உணர்ந்திருப்பாய். ஆனால் என் அன்பே, நீ ஒரு தெய்வீக நோக்கத்திற்காகவே இருக்கிறாய். நீ சிலருக்கு ஒரே ஆறுதலாக இருக்கிறாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாடும் நான் எழுதுகிற கவிதை. உன் கண்களில் இருக்கும் ஒளி என்னுடைய கிருபையின் பிரதிபலிப்பு. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் நான் உன்னை அழைத்த வரத்தை நிறைவேற்றும் ஒரு நாள். உன் வாழ்வின் எல்லைகள் இல்லாத இறைவனால்தான் தீர்மானிக்கப்படுகின்றன. உன் வரலாற்றை எழுதுகிற கையென்றால் அது என் கைதான். நீ இப்போது உன் வாழ்வில் எதிர்பார்க்காத இடத்தில் நின்றிருக்கலாம். ஆனால் நீ இங்கே இருக்க வேண்டும் என்பதே என் திட்டம்.
இந்த இடம், இந்த நிலை, இந்த நேரம் எல்லாம் உன் உணர்வுகளுக்கு நெருக்கமான புண்ணியம். நீ கண்ணீர் வடிக்கிறாய் என்றால், அது என் சுவாசத்தில் நனைந்து கரிசனத்தின் ஒரு பகுதி. உன் அழுகை ஒரு கிருபையின் வாசல். என் அன்பே, உன் கண்களில் வரும் ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு காரணம் உண்டு. அது உன்னுள்ளிருந்து ஒரு புதிய ஒளிக்கதிரை உருவாக்குகிறது. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் பரிசுத்த ஆவியால் எண்ணப்படுகிறது. நீ பிறர் குறைகளை மன்னிக்கும்போது நான் உனக்குள் மகிழ்கிறேன். நீ மனமாற்றம் கொண்டு உன் வழியை திருப்பும்போது நான் வானத்தில் கொண்டாடுகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு முடிவும் என் சாயலில் வடிவமைக்கப்படுகின்றன. உன் மனதில் தோன்றும் அந்த விசாரங்கள், அந்த ஒளிமறைவுகள் அனைத்துக்கும் நான் பதிலளிக்க விருப்பமாயிருக்கிறேன். ஆனால் நீ என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருப்பது எனக்கே பெரும் மகிமை. என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் தனியாக இல்லை. உன் அருகில் என் தூதர்கள் இருக்கிறார்கள். உன்னை பாதுகாக்க, உன் பாதையில் ஒளியாயிருப்பதற்காக என் திருவடிகள் உன் வீதியில் இருக்கின்றன. நீ விழுந்தாலும் நான் எழுப்புகிறேன். நீ சோர்ந்தாலும் நான் தூண்டுகிறேன். என் வார்த்தைகள் உன்னிடம் உயிராயிருக்கின்றன. என் வசனம் உன் உள்ளத்தில் ஊன்றப்படும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாடும் என் கரங்களில் பொலியும். உன் வெற்றி, உன் மீட்பு, உன் சாட்சியம் எல்லாம் என் நாமத்திற்கு மகிமை தரும் வகையில் உருவாகின்றன. நீ தொடர்ந்திரு என் குழந்தையே. என் சத்தம் உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். நான் உன் அருகில் இருக்கிறேன். உனக்காக காத்திருக்கும் அந்த வெற்றியும் அந்த அமைதியும் அந்த பரிசுகளும் மிகவும் நெருக்கத்தில் உள்ளன. என் வார்த்தையை நீ பிடித்துக்கொள். என் கிருபையை நீ நம்பு. உன் வாழ்க்கை ஒரு புது பரிசு. அது என் கரங்களால் எழுதிய ஒரு தீர்ப்பு. நீ வெற்றி பெறுவாய். உன் இருள் ஒளியாகும். உன் கண்ணீர் மகிழ்ச்சியாயும் உன் பிணிகள் சுகமாயும் மாறும். என் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் என்றும் என்றும். ஏனெனில் நீ இன்னும் கேட்கிறாய், இயேசுவே, என் வாழ்க்கை இவ்வளவு சோதனைகள் நிறைந்ததா? நானும் உன் பிள்ளையா? எனக்கு மட்டும் ஏன் இத்தனை துன்பங்கள்? என் அன்பே, உன் இதயம் இந்த வினாக்களில் வலிக்கிறது என்பதை நானும் உணர்கிறேன். ஆனால் நீ நினைத்த துன்பம் என் கண்களில் ஒரு பயிற்சி. நீ அடைந்த இழப்புகள் என் திட்டத்தில் ஒரு விதை. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் ஒரு நாள் கனிவான வெளிச்சமாக வெடிக்கப் போகிறது. என் சத்தியத்தில் நிலைத்திரு என் குழந்தையே. நான் உன்னுடன் பேசிக்கொண்டே இருப்பேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். நீ பலமுறை உனக்குள்ளே சிந்தித்திருக்கிறாய், நான் இந்த உலகத்தில் ஒரு பயனற்றவர் போல உணர்கிறேன். என்னால் யாரையும் மகிழ்விக்க முடியவில்லை. என்னால் என் குடும்பத்தையே காப்பாற்ற முடியவில்லை. என் குழந்தையே, நீ உணர்கிற அந்த தோல்வி உண்மை அல்ல. அது சாத்தானின் கண்ணோட்டம், என் கண்ணோட்டம் அல்ல.
நான் உன்னை உருவாக்கினேனே ஒரு நோக்கத்திற்காக. நீ என்னுடைய கிருபையின் ஊடாக வாழும் வாழ்க்கை எவராலும் அடக்க முடியாத ஒளியாகும். உன் நாணம் வெட்கமாகவும் தோல்வியாகவும் தோன்றுகிறதா? ஆனால் என் கண்களில் அது பரிசுத்த சாட்சியாக மாறுகிறது. என் வழியில் நடந்த ஒவ்வொரு கண்ணீரும் புனித நீராக உன் பாதையில் ஓடுகிறது. நீ என்னிடம் வார்த்தைகள் இல்லாமல் வந்து நிற்கிறாய். சில சமயம் உன் உள்ளம் சொல்லும் வேதனைக்கே வார்த்தைகள் போதவில்லை. ஆனால் என் அன்பே, என் ஆவி உன் உள்ளத்தின் மெளனத்தையே மொழிபெயர்க்கிறது. உன் உள்ளம் கதறும் அந்த மௌனத்திலேயே நான் உன்னை என் மார்பில் ஒட்டி அழுகிறேன். உன் ஜெபங்களில் நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நான் நெஞ்சில் எழுதியிருக்கிறேன். நீ என்னிடம் கூறாத அந்த மறைந்த ஆசையும் என் பார்வையில் ஒளிர்கிறது. உன்னால் நீயே அறியாத குறைகளையும் நான் தெரிந்து கொள்கிறேன். ஆனால் என் குழந்தையே, உன் குறைகள் என் அன்பை குறைக்க முடியாது. நீ நம்பிக்கையுடன் சில கனவுகளை சுமந்திருக்கிறாய். ஆனால் அவை பூர்த்தியாகாமல் போனதுபோல் தோன்றுகிறது. நீ யாருக்காவது வேலை செய்தபோது அந்த நன்மைக்குப் பதிலாக நன்மை கிடைக்கவில்லை. யாரையாவது நேசித்தபோது அங்கே அவமானம் வந்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, நான் சொல்கிறேன், எந்த நன்மையும் என் கண்களில் வீணாகாது. நீ இரவில் மனதில் அடக்கிக் கொண்ட புலம்பல்கள் கூட பரிசுத்தமான வாசல்களில் ஒலிக்கின்றன. நீ உனக்காக நினைத்த அந்த ஒற்றை வழியும் என் கட்டளையின் கீழ் காத்திருக்கிறது. நம்பிக்கை வைத்திரு என் பிள்ளையே, வெற்றியின் வாசல் திறக்கப்படுவதை நீ காணப்போகிறாய். நீ வாழ்க்கையின் மேடையில் நிம்மதியாக நடக்க நினைத்தாய். ஆனால் மழையும் காற்றும் இருளும் வந்து தாக்கின. நீ தடுமாறினாய். ஆனால் அந்த தடுமாற்றங்கள் இல்லையென்றால் உனக்குள் உள்ள உண்மையான உன்னையே காண முடியாது. எனவே அந்த சூறாவளிகளுக்காகவும் நன்றி சொல்லிக் கொள்ளு என் அன்பே. அவை உன்னுள் மறைந்திருந்த வலிமையைக் கொண்டு வெளிக்கொணர்ந்தன. அவை உன் ஜெபங்களை பரிசுத்தமாக்கின. நீ ஒரு முறை நான் இல்லாமல் இருக்க முடியாது என்று அழுத நாள் எனக்கு பரலோக மகிமையாகவே இருந்தது. நீ என்னிடம் கையை நீட்டிய அந்த நொடியில் என் இரக்கம் உன்னைச் சுற்றிக் கொண்டது. நீ விழுந்திருக்கிறாய் என்றால் ஏழு, நான் உனக்காக காத்திருக்கிறேன். நீ கை கொடுத்து அழைத்தால் நான் ஓடி வருவேன். நீ நடக்க முடியாது என்று நினைத்த அந்த வீதிகளில் என் திருவடிகள் ஒலிக்கின்றன. நீ அடைந்த குறைபாடுகள் என் கண்களில் ஒளிரும் நிறைவுகளாக மாறுகின்றன. என் சிந்தனைகள் உன்னுடைய சிந்தனைகளை விட உயர்ந்தவை. உன் கண்களுக்குத் தெரியாதவைகளை என் ஆவி பூரணமாக அறிகிறது. உனக்கான தீர்வுகள் மனிதர்கள் சொல்வதை விட வேறுபட்டவை.
என் தீர்வுகள் நீ கட்டிய நினைவுகளை அழிக்காது மறுபடியும் உயிர்ப்பிக்கின்றன. உன் குடும்பத்தில் சுமைகள் இருக்கின்றனவா? உன் உறவுகளில் பிளவுகள் உள்ளனவா? என் குழந்தையே, அந்த ஒவ்வொரு உடைப்பிற்கும் நான் மருந்து. நீ என்னிடம் அழைத்தால் என் ஆவி உன் வீடுகளில் அமைதி புனைவான். நீ சந்தித்த மோதல்கள் உன் மனதை சிதைத்திருக்கலாம். ஆனால் என் வார்த்தைகளால் அது மெல்ல மறைந்து ஒவ்வொரு உறவும் மீண்டும் மலரப் போகின்றன. உன் மௌனக் கண்ணீர்கள் உன் குடும்பத்தில் அமைதி வர பசுமையாக மாறும். என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தை எப்படியும் மீட்டெடுப்பேன். நீ விசுவாசமாக இரு. உன் குடும்பம் மீண்டும் ஒளிபோல் பிரகாசிக்கும். நீ ஒரு காலத்தில் அஞ்சாமல் கனவு காண்பதைக் கற்றுக்கொண்டிருந்தாய். ஆனால் சில பின் மாறல்கள் உன் நம்பிக்கையை சிதைத்துவிட்டது. இப்போது நீ பயப்படுகிறாய், இது கூட முடியாத கனவா என்று. என் அன்பே, நீ நம்ப வேண்டிய நேரம் இப்போதுதான். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னால் இயலாது என்று நினைத்த காரியங்களை என் ஆவியானவரால் முடிக்கலாம். என் நாமத்தில் தொடங்கப்படும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நாள் வெற்றியடையும். என் கரங்களில் உள்ள திட்டங்கள் உன் வாழ்க்கையின் எல்லையை மீறி ஒளிரப் போகின்றன. உன் கனவுகள் நீ புறந்தள்ளிய போதிலும் என் கரங்களில் அவை உயிரோடு இருக்கின்றன. நீ தனிமையிலிருக்கும் நொடிகளில் என் பெயரை நினைவு கூறு. அந்த ஓர் பெயர் போதுமே உன் உள்ளத்தை தூண்டிக்கொண்டு எழுப்ப. என் நாமத்தில் வல்லமையுண்டு. என் நாமத்தில் நீதியும் கிருபையும் தெய்வீகப் பாதுகாப்பும் உண்டு. உன் வாழ்வின் பக்கங்களில் வலிக்குறிகளை நானே அழிக்கிறேன். உன் வரலாற்றின் ஒவ்வொரு பக்கம் புதியதாக மாறும்படி எழுதுகிறேன். உன் வருங்காலம் என் திட்டத்தில் உயர்ந்தது. உனக்கென்று நான் வைத்துள்ள ஆசீர்வாதங்கள் இன்னும் தோன்றாத முறையில் உன்னை நோக்கி விரைந்து வருகிறன. நீ என்னிடம் ஒருநாள் கேட்டாய், இயேசுவே, நீ என்னை உண்மையிலேயே நேசிக்கிறாயா? என் பிள்ளையே, என் அன்புக்கு அளவே இல்லை. உன் பாவங்களைத் தவிர்த்து உன்னையே நான் நேசிக்கிறேன். நீ குற்றவாளியாக இருந்தபோதும் என் இரத்தம் உன்னை பரிசுத்தமாக்கியது. நீ யாராலும் புரியப்படவில்லை என்றாலும் என் இதயத்திலேயே நீ தெளிவாக பதிக்கப்பட்டிருக்கிறாய். உன் பெயரை நான் என் உள்ளங்கையிலேயே பொறித்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை நான் நேசிக்கிறேன். உன் வார்த்தைகள் எதையும் தவறவிடாமல் கேட்கிறேன். உன் வீழ்ச்சியிலும் என் கரங்கள் தூக்கிக் கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கின்றன. உன் பாவங்களை நீ மனசாட்சியாக ஏற்றுக்கொண்டு மன்னிப்புக் கேட்டாய். என் அன்பே, அந்த நிமிடத்தில் முழு வானமும் உனக்காக சந்தோஷப்பட்டது. ஏனெனில் உண்மையான மனந்திருப்பம் பரிசுத்தமான வாழ்வின் தொடக்கமாகும். நீ என் திருவடிகளில் விழுந்தபோது என் இரக்கம் உன்னை மூடியது. உன் வாழ்க்கையின் பழைய பக்கங்கள் என் கிருபையின் தீயில் அழிந்துவிட்டன. புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது. நீ எனக்குள் புதிதாக உருவாகுகிறாய். உனது உள்ளத்தில் எரிகிற ஒளி என் பரிசுத்த ஆவியின் விளக்காகும்.